ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீ கோம்ப கங்கணபதையே வரவரத சர்வஜனமே வசமனே ஸ்வாஹா. ஓம் ஓங்கிலி சபலின் காயமணி கரிமுகண்ணா நீலமிக சாம்பல சம்மண்ணா அடியின் மீது அமர்ந்து அருள்பாய் வாவா ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி கூம்பர் ஸ்வாஹா. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லது நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீ கோம்ப கங்கணபதையே வரவரத சர்வஜனமே வசமனே ஸ்வாஹா. இன்று ஒரு சிறப்பு வார வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் உங்களை தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. தினசரி பிரபஞ்ச ஆற்றலில் எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு அனைத்து செயல்களும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இறைவன் வாய்ப்பு கொடுத்தால் மட்டுமே இந்த பிரபஞ்ச ஆற்றலில் வர முடியும். இறைவனோட அனுக்கிரகம் கிடைத்தால் மட்டுமே. ஏன்னா செயலெழும் அவனே. வணக்கம் ஐயா. ஐயா மதிய வணக்கம். சிறப்பு ஐயா, நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். இறைவன் அனுக்கிரகத்தோடு எல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்கு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இன்று காலை 4:30க்கு ஆரம்பிக்க வேண்டிய காணொலி ஒரு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மதி மயங்கி அந்த ஒன்று உறக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உறக்கம் வந்து இறைவனால் வழங்கப்பட்டது. அந்த உறக்கம் வந்து தன்னை அறியாமல் நடந்து விட்டது. ஆனால் செயல்லாம் இறைவன்கிட்ட இருந்தது. ஆனால் உடம்பு வந்து நல்லா தூங்கணுன்ட்டு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. அதனால் 4:35க்கு ஆரம்பிக்க வேண்டிய காணொலியை 4:45க்கு தான் ஆரம்பித்தேன். ஒரு 10 நிமிஷம் தான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. வாங்க வணக்கம் மிஸ்டர் கோபால், MC Gopal. எல்லாம் இறைவன் செயல் நல்லதே நடக்கும். அவனர்களாலே அவன் தாள் வணங்கி. இருந்தாலும் உங்களுக்காக எல்லாருக்காகவும் காலையில நான் பிரபஞ்ச ஆற்றலில் வேண்டிடுறது, பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய எல்லா செயல்களும் இறைவனோட அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்ம செயல்பாடுகள் தானாக நடந்து கொண்டு தானே இருக்கிறது. எங்கூட முந்தாள் கூட வந்தீங்க. இந்த செயல்பாடுகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காச்சு. யாம் இருந்தால் என்ன, நீங்கள் இருந்தனா எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு எண்ணம் தான் எல்லாமே. அது உங்களுக்கு கண்டிப்பாக அது உண்மைதாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அதுக்கு ஒரு நேரத்தில் வந்து தூக்கமே இல்லாமல் சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த கடந்த ஒரு வருடமாக ஒவ்வொரு மாற்றங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
கனவுல கூட நான் நினச்சது கிடையாது இப்படியெல்லாம் வரும், இப்படியெல்லாம் செயல்படுவேன் என்று. ஏன்னா நானும் உங்களைப் போல ஒரு யதார்த்தவாதி தான். உண்மையை சொல்ல போகிறதுல என்ன வந்துட போகுது? நான் என்ன ஆரம்பத்துலேருந்து பிறவிலே இது ஆரம்பத்தில் இதெல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். நான் உங்களை மாதிரி சாதாரண மனிதன். இப்போது ஒரு வருடமாக தான் வச்சுங்களேன், அவன் காட்டிய வழியில் நான் தொடர்பு கொண்டு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கேன். என்னை சுற்றியுள்ள நண்பர்கள், சக ஊழியர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தெல்லாம் பார்க்குறாங்க. எப்படி நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு. கண்ட கண் அன்பே சிவம், அவனருளாலே அவன் தாள் வணங்கி அன்பே சிவம், இதுவே தவம், அதுவே தவம். ஐயா நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சிறப்பாக இறைவன் அனுக்கத்தோடு நல்லா இருக்கேன். பல அன்பர்களுக்கு ஒரு செயலாகவே மாறிவிட்டது. இன்னும் நிறைய மாற்றங்கள் மாறும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் செயலுங்கிறது அந்த இறைவனோட நேரடி தொடர்புல இருக்குது. அதுவும் இல்லாமல் இதுவரையிலும் யாரும் செய்யாத புதுசாக இறைவன் அனுக்கிறதோட தினசரி ஹோமம் வளர்க்கப்பட்டு அக்னீஸ்வரனை கொண்டாந்து தினசரி செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே நாளில் ஹோமம் வளர்ப்பாங்க, அதோட முடிச்சு விடுவாங்க, அதுக்கப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முன்னாடி ஒரு பெரிய நீதிபதியோட அண்ணனும் யாருன்னு சொல்லல, ஒரு இது காலில் பார்த்தேன். அவர் காலையில் விடிய காலையில் 3:30 மணிக்கு 4 மணிக்கே ஏஞ்சி, நீதிபதின்னு தான் நினைக்கிறேன், இன்னை வரலும் அப்படி செஞ்சுட்டு இருக்கதா கேள்வி. திருவல்லிக்கேணி பக்கத்தில் 3:30 மணிக்கே ஏஞ்சிட்டு வரான். 4 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஹோமத்தை வச்சு சரி பண்ணிட்டு 4:30க்கெல்லாம் வந்து பூஜையை முடிச்சுட்டு 4:45க்கெல்லாம் கோயிலில் போய் பணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து செயல்பாடு நடத்துவாராம். இதை நான் ஒரு காணொலியோடு படித்தேன். இப்படியும் இன்னும் சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க, யாரும் இல்லாமல் இல்லை. ஒரு சில பேர் அவங்க அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அது தெளிவாக ஞாபகம் இல்லை, இப்போ எனக்கு அது ஒரு செயல் ஞாபகம் வந்தது. அதாவது ஒரு பெரிய மடம், பெரிய மடாதிபதிகள், பெரிய அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்ல இறைவன் அருளால் நல்லா இருக்கப்பட்டவா அவெல்லாம் வந்து செய்கிறது வேற. ஏன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு 100 பேர், வைக்கிறதுக்கு 100 பேர். அதுமாரி பண பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. அவள் காலைல எழுந்திரிச்சுட்டு கை கால் அமுக்கி விடுறதுலேருந்து எல்லா வேலையும் அவளே செஞ்சிருவாள். ஏன்னா அவளுக்கு 100 சிஷ்யர்கள் இருக்காங்க.
நமக்கு சிஷ்யன்னு பார்த்தா இறைவன் தான், வேறு யாரும் கிடையாது. இறைவனை தான் நம்ப முடியும், வேறு யாரும் நம்ப முடியும்? சிஷ்யன் தான் நமக்கு இறைவனே. இதே எல்லாமே இறைவன் அனுக்கத்தில் எழுப்பி விடுறதுலேருந்து அவர் பூஜை பண்ண வைக்கிறது எல்லாமே இறைவன் தான். எனக்கு வேறு யாரும் சிஷ்யன் கிடையாது. எனக்கு பக்கத்தில் நீங்களாம் இருக்கீங்க அப்படி சொல்லலை, இருந்தாலும் எனக்கு பக்கத்தில் உடனே வர்றது எனது இறைவன் மட்டுமே. அந்த செயல் இப்படி மாறி மாறி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் நான் எதிர்பார்க்கறது. நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனவர்களால் அன்றால் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் மாறி மாறி நடந்து கொண்டே தான் இருக்கிறது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் போட்டுட்டு இருந்தேன். அது சில காரணங்களால் தடைபட்டுச்சு. இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு இந்த மதியான காணொளி, எப்போயாவது நினச்சா தான் வருவேன். ஆனால் இன்றைக்கி இறைவன் செயலால் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு. வேற ஒன்றும் செய்ய மாட்டேன், நிம்மதியாக கொஞ்சம் உறக்கம்தான். வேற என்ன, ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன செய்ய போகிறோம்? செல்ல பார்க்க போகிறோம். நிம்மதியான உறக்கம். உறக்கம் என்பது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அவன் அருளாலே வந்தால் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் எல்லாம் வல்ல இறைவனோட செயல். அவன் அருளாலே வந்தால் வணங்கி நமக்கு இறைவனோட பிராப்தம் இருந்தாலே எல்லா செயலும் தானாக நடக்கும். அடுத்தவங்க சொல்லி அவசியம் கிடையாது. இன்னொன்று, அகம்பகம் வரக்கூடாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நடக்குது, இறைவன் அனுக்கத்தோடு சொல்கிறதெல்லாம் நடக்கணும்னா நான் பெரிய ஒரு மேதாவியோ நான் பெரிய ஞானியோ பெரிய லெவலில் நம்ம கொண்டு போடுவார். என்றைக்கும் அடியாருக்கு அடியேன். அந்த ஒரு செயல்பாடு மனதுக்குள்ளாரே வைத்து தான் எந்த செயலை செய்ய வேண்டும். அடியாருக்கு அடியேன் அந்த ஒரு செயலோடு நினைத்து நாம் செயல்படாமனால் இறைவனோட கருணை உள்ளம் எப்போதும் நம்மிடம் இருக்கும். நம்மகிட்ட தான் எல்லாம் இருக்கே, நம்ம என்னடா யார் என்ன சொல்ல போகிறா, யார் என்ன செய்ய போகிறா அப்படிங்கிற எண்ணம் வந்து அகம்பா வந்ததுன்னா அவன் வாழ்க்கையில் முன்னேற சான்ஸே கிடையாது. தன்னிலை என்னைக்கு வந்து தான் உணர்ந்து தான் சந்தோஷமாக இருக்கணும், அவனே இறை அன்பு பெற்றவன். ஒரு அம்மா கூட சொன்னாங்க, அன்னைக்கு கூட பார்த்த காணொலியில், முதல்ல நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க, அடுத்தது நீங்கள் தானம் தர்மம் பண்ணலாம். முதல்ல நீங்கள் உங்களை மனசை உங்கள் கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு உங்கள் இறைவனை வேண்டி விரும்பி செயல்படுங்க. நீங்கள் சந்தோஷமாக மனசை வச்சுங்க. உண்மைதான் அது. உங்கள்கிட்ட அந்த மனம் வந்து நிச்சயம் இருக்கணும். ஐயா, உங்களின் இறை தேடுதல் காலங்களின் அனுபவத்தை இங்கே நீங்கள் ஒளிவு மறைவின்றி பகிர்கிறீர்கள். உங்கள் அனுபவம் உண்மைதான், நிச்சயம் 100க்கு 100 உண்மை. இதே தான் உண்மையே ஐயா. இறைசக்தியோட செயலே அதுதான் அப்படின்னு உண்மைதான் அது, 100க்கு 100 உண்மை. இப்படி உட்காந்து உங்கள்கிட்ட இந்த செயலை நடத்துவோம் அப்படிங்கிறது அதுவும் அவன் செயலே.
எதிர்பாராத எதிர்பாருங்கள். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். இன்றைக்கி இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், அது நடந்துட்டு போகுது. நீ இருக்க அப்புறம் யாம இருக்க பயமே. ஏன் எல்லா மந்திரம் ஸ்லோகங்கள் எல்லாமே இங்கே கொண்டாடுறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு செயல் படிக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை தான். எனக்கு கணபதி தான் பிடிக்கும். கணபதியை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. முருகனையும் பிடிக்கும், முருகனை பற்றியும் சொல்லணும், வெங்கடாஜலபதி பெருமானையும் சொல்லணும். எல்லாமும் இறைவன் செயல். எல்லாம் வந்து மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாமே. ஓம் நமச்சிவாய நமோ நாராயணா நமோ சீனிவாசா நமோ வெங்கடேசா ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மனி குருவே நமக. இதேமாதிரி செயல்கள்லாம் தானாக வந்து அவனர்களால் அவன் நடக்கும், நல்லதே நடக்கும். நாம் எண்ணங்கள் வந்து ஒருநிலைப்படுத்தாலே எல்லா செயல்களுக்கும் இறைவனோட முழு ஆதாரம் நமக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ விட்டு விட்டு பேசி செய்யலாம். ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் என்னவோ தெரியல, இறைவனோட அனுகத்தோடு தொடர்ந்து பேசி எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க பிரார்த்திப்போம். இப்போ இந்த 12 ராசிக்கும் ராசி பலன் சொல்லலான்னு இருந்தால் அது ஒரு பக்கம். இறையன்பர்களுக்கு முடிந்தவரை ராசி பலன் சம்பந்தமாக பல சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கலாம் என்று தான் இருந்தேன். ஆனால் அதுக்குண்டான அன்பர்கள் இல்லை. ராசி பலனை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு 2026 ஓரளவு எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுன்னு பல நம்ம முன்னோர்கள் அறிஞர்கள் சொன்னாங்க. ரைட், சிறப்பு தான். எல்லாருக்கும் நல்லது நடந்தால் சரிதான். நம்ம உலகமே நல்லது நடந்ததுன்னா இந்த உலகத்தில் நம்ம இந்தியா வந்து முதலிடத்தில் வைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் பேச வரல, சொல்லலாம் பொதுவாகவே எல்லாருமே நல்லா இருந்தால் அப்புறம் என்ன தான் ஆகும் சொல்லுங்கள்? சிறப்பாக அமையும்ல. இன்பம் துன்பம் இதெல்லாம் இருந்ததுன்னா என்ன பண்ணணும்? துன்பம் வந்தால் இயற்கையின் ஆணைப்படி இன்பம் அதிகமாக காத்து கொண்டு வருவது எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம். நல்லதே நடக்கும். அவன் அருளை வந்தால் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் எல்லா வல்ல இறைவன் அனுக்கிரகம் நிச்சயம் நல்லது நடக்கும். 12 ராசியில் இந்த பொதுவாக ஒரு பலன் சொல்லிடலான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் பார்க்குறேன். 2026 மேசராசிக்கு இந்த 2026 நான் பொதுவாக சொல்லியிருக்கேன், பொதுவாக ஒரு காணொலி போட்டிருக்கேன்.
அடுத்தது தை பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. கண்டிப்பாக தை வந்து ஒரு செயலில் இருக்குது. பல தை மாதம் வந்து பார்க்கும் பொழுது இந்த செயல் நடைபெறும். நீங்கள் அவங்க சொல்கிறது தை பிறந்தால் ஏதோ ஒரு மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் அதிர்ஷ்டத்தோடு கூடிய காற்றாக மாறி செயல்கள் நடந்தால் நல்லது நடக்கும். பல பேர் ஏழரை சனியை கண்டு பயப்படுறாங்க. ஏழரை சனியில் தான் நல்லது நடக்கும், திருமணம் நடக்கும், வேலை கிடைக்கும். பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண்றதுக்கு ஏழரை சனி. இந்த ஏழரை சனியெல்லாம் கிடைக்காது கொடுத்து வச்சுக்கோங்க. அந்த அஷ்டமா சனி தான் ஒன்றும் இல்லை. வாழ்க்கையின் உண்மையான தத்துவங்களை இறைவன் அணுக்கத்தோடு நாம் தெரிந்து கொள்வது தான் இந்த சனி பகவானோட வேலை. உடனே அவர் வந்து சனி பகவான் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார், அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதனால் நாம் நினைக்கிற செயல்கள் சிறப்பாக அமையும் என்று நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில வினாடிகள் மட்டுமே நம்ம காணொலியை ஒரு 15 நிமிடம் மட்டுமே போட்டு அதுக்கப்புறம் மாலை தொடரலாம் என்று இருக்கேன். ஏன்னா அன்பர்கள் பல பேர் வந்து இன்றைக்கி பொங்கல் வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு செயல்தான், நிச்சயம் நல்லது நடக்கும். புது நெல் புது நாத்து. இந்த தை மாதம் வந்தாலே மனம் இறைவனை தீபக்கோலத்தில் பார்த்தால் சிறப்பாக இருக்கும். அப்படி தான் பார்ப்போம். இந்த மார்கழி இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தை பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு தை மாதமும் இறைவன் செயல் நடக்கும். அது எவ்வளோ நாட்கள்னு தெரியல, பார்ப்போம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லா செயலுக்கும் இறைவன் மூலக்காரணமாக அமைந்து நம்முடைய என்ன சொல்கிறது, அதெல்லாம் நடக்கும், தானாக நடக்கும். நம்மெல்லாம் போட்டு எதுவும் குழப்பிக்க வேணாம். நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சரி, இந்த காணொலிக்கு வந்ததுக்கு நன்றி. இந்த காணொலியை பிரசன்னா நான் வந்து முடிக்க போகிற நேரத்தில் நீங்கள் வந்து கேட்குறீங்க, நிச்சயம் நடக்கும். பிரசன்னா ஐயா நமஸ்காரம். உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி எப்படி இருக்கு? சொல்லிட்டா சரியாக போச்சு. இறைவன் செயலில் பார்த்தீங்களா பிரசன்னா, நேற்று கூட நீங்கள் வந்திருந்தீங்க. இன்னைக்கு காலையில் உங்களை எதிர்பார்த்தா வரல. ஆனால் இறைவன் அனுகூலத்தில் உங்கள் செயல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் ஆழத்தில் பிறந்த எந்த செயலும் நீங்கள் வந்து தைரியமாகவும் பலரை வழிநடத்துவதில் வல்லவராகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு வந்து 2026ஆம் ஆண்டில் உங்கள் ராசி அதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகமும் உங்கள் ராசிக்கு 5, 8க்கு அதிபதியான குரு பகவான் வர 2/6/2026 5, 8க்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது மிகவும் சிறப்பான அமைப்பு. ஒரு 2, 6க்கு முடிய வந்து நல்லா இருக்குது. சிம்ம ராசினருக்கு சிறப்பான யோகம் இருக்குது. இப்போ கடந்த கால அனுபவங்களை விட இந்த செயல் நல்லாயிருக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாகும். இல்லத்தில் மங்களகரமான காரியங்கள் நடைபெறும். மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை எளிதில் நிறைவேற்றக்கூடிய காலம் உண்டு. உங்கள் செயல்களுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் ஆண்டை முற்பதில் போட்ட முதலை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பழைய பிரச்சனை எல்லாம் வந்து நிச்சயம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொடுத்த செயல்பாடுகள் உங்களை எதிர்க்கக்கூடிய உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல ஒரு நிலை ஏற்படும். மட்டுமல்ல, விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவங்க ராசிக்கு 6ஆம் முற்பாதியில் லாபஸ்தானம் செஞ்சக்கூடிய குரு பகவான் 2/6/2026 பிறகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடம் செஞ்சாருப்பா. குரு மாற்றத்திற்கு பணம் கொடுக்கல் வாங்கல்களை சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுகிறது. இந்த பாருங்கள், குரு பகவான் வந்து இந்த 6வது மாதம் வரலும் தான் உங்களுக்கு நல்ல சிறப்பாக லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வினயஸ்தானத்தில் வந்துடுறார். அதனால் எந்தெந்த செயலை முடிக்க முடியுமோ முன்னாடியே முடிச்சிங்க. பண வரலாம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பண வரவெல்லாம் கரைஞ்சிடும். வந்த பணம் கரையிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் விரயஸ்தானங்கிறதுனால செலவுகள் வரும். அதனால் ஒரு சிறப்பான இந்த செயல்கள்லாம் வந்து 2, 6க்குள்ளே முடிச்சிருங்க. பணம் கொடுக்குறவங்க விஷயத்துலலாம் கவனமாக இருக்கிற நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. இந்த வேலை செய்கிறவங்களுக்கு, அரசு வேலை செய்கிறவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த 2, 6க்கு அப்புறம் பல செயல்கள் மாறும், நல்லது நடக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரபஞ்ச ஆற்றல் தொடர்புகள் நல்லது நடக்கும். அவனால் தாழ் வணங்கி. ஆனந்தராஜ், கும்பகோணம்.
விடியற்காலை 3 மணி நிரந்தரமான வேலை இல்லை. ராசி நட்சத்திரம் பதிவிடுங்க சாமி, நல்லது நடக்கும். இந்த பிரசன்னா இந்த 2 6க்குள்ளார ஓரளவு எல்லா வேலையும் நெருக்கிங்க. குரு பகவான் நல்லா இருக்கார். சனி பகவான் அஷ்டம சனி, அது வாழ்க்கைனா என்னன்னு காமிக்கும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. நல்ல மனுஷன், வாழ்க்கையில் என்னங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மனிதர். அவனால் அவன் வணங்கி. சரிங்க, மீண்டும் மாலை சந்திக்கலாம், நல்லதே நடக்கும். ஆனந்தராஜ் உங்களுக்கு சொல்லுங்க, மாலையில் இன்று மாலை நீங்கள் வந்து இரவு 8 மணிக்கு மேலே லைவ் போடுவேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவில் கலந்துங்க. நீங்கள் ஜாதக பிரகாரம் ராசி நட்சத்திர பலன்களை போடுங்க, பார்த்து சொல்கிறேன். நல்லதே நடக்கும். அவனால் வணங்கி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.